மொழிக்காகவே ஒரு தெய்வம் உண்டென்றால் அது முருகப்பெருமான் மட்டுமே. தெய்வத்திற்காகவே ஒரு மொழி உண்டென்றால் அது நம் தமிழ்மொழி மட்டுமே. இப்படிப்பட்ட சிறப்புகளை உடைய நம் தமிழ் மொழியானது இன்னொரு மிகப்பெரிய சிறப்பையும் உடையது. அது என்னவென்றால், முருகப்பெருமான் தமிழே வடிவானவன். தனக்குரிய தெய்வம் தன்னுடைய வடிவத்திலேயே இருக்கக்கூடிய சிறப்பை பெற்ற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி மட்டும்தான். அது எப்படி தெரியுமா? முருகப்பெருமானுடைய திருக்கரங்கள் 12, நம் தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் 12. முருகப்பெருமானுடைய விழிகள் 18, அதாவது முகத்திற்கு 3 விழிகள் வீதமாக 18 விழிகளை உடையவன் முருகப்பெருமான். நம்முடைய தமிழ் மொழியில் 18 மெய்யெழுத்துக்கள் உண்டு. முருகப்பெருமானுடைய ஆயுதமானது உமையம்மை வழங்கிய அந்த வேலாயுதம் ஒன்று. அது நம் தமிழ் மொழியின் ஆயுத எழுத்தாக அமைந்திருக்கிறது. இப்படி தன்னுடைய வடிவத்தில் தன் தெய்வமே அமைந்திருக்கக்கூடிய சிறப்பை பெற்றதுதான் நம்முடைய தமிழ்மொழி. அப்படிப்பட்ட சிறப்பை கொடுத்தவன் நம் முருகப்பெருமானே.